நீ படிச்சு சொல்றதுக்கு தான்.
ஆமா.
நேரலையில் அரட்டைக்கு வரவேற்கிறது உங்கள் தனியார் உரிமையை. மணி எத்தனை?
இதில் ஒரு மாதிரி இருக்குல்ல லைவ்.
ம்.
குட்டிலே வச்சுக்கலாம்.
எங்கே வச்சாலும் முறைக்கு போடுறது போடல, அதனால அப்படித்தான்.
ஒன்று ஓ மட்டும் நேரம் அப்படி வேணும். ஸோ அந்த முடி ரெண்டையும் முடிச்சுடணும். மணி அண்ணா ஹாய் அப்படின்னு போட்டிருக்கோங்க. ஹாய்.
ஹாய்.
ஹாய் அம்மா பாப்பா.
ஹாய் அம்மா பாப்பா. ஹாய் மணி, நல்லா இருக்கியா? சாப்பிட்டாச்சா? பாப்பா முகம் தெரியலை.
நான் எழுதிட்டு இருக்கேன்.
நிறைய எழுத கொடுத்துட்டாங்களாம். சாப்பிட்டாச்சா அம்மா? என்ன பண்றீங்க? இன்னும் சாப்பிடலப்பா, இனிமே தான் சாப்பிடணும். எழுத வாழ்த்துக்கள்.
எழுத்து வாழ்த்துக்கள் இருக்கு.
அப்படித்தான் இருக்கு.
ஒரு நல்ல எழுத ஓகே.
ம். என் என்
கம்மி பா இருக்கும் மாதிரி. எனக்கு புரியல. கையெழுத்து காமி கா இருக்கணும்.
பாப்பா உங்க கையெழுத்து.
பாப்பா உங்க கையில தீருமா? டெஸ்ட்டுக்கு நான் டென்ஷனாக எழுதிட்டு இருக்கேன். டெஸ்ட்டு ஓகேவா? நான் இடம் பத்தாதுன்னு சொல்லிட்டு டெஸ்ட்டுக்கு இதெல்லாம் எழுத சொல்லிட்டாங்க.
நல்லா எழுதுவேன், இடம் பத்தாதுங்கிறதுக்கோசரம் சின்சியராக எழுதிட்டு. எட்டாம் புக்கு.
எட்டாவது புக்கு.
பயிற்சி 1.4 நாங்கள் வச்சிருவோம்.
லைக் போட்டதுக்கு நன்றி பாப்பா. உங்க கையெழுத்து.
அருமை பாப்பா, அழகு இருக்கு. அப்பா கணக்கு எப்படி ஸ்னேகா? ஏய் ஜோன் வந்துட்டாங்க.
ஹாய் ஜோ.
ஈஸியா அப்படின்னு கேட்குங்க.
ஹாய் தங்கச்சி, வணக்கம் வணக்கம்.
ஹாய் அம்மா, ஹாய் தங்கச்சி, வணக்கம் வணக்கம். லைக் யாரும் பண்ணலையா நீ?
பட்டாச்சே.
ஹாய் அம்மா, ஹாய் தங்கச்சி, வணக்கம். அதை சொல்லியாச்சு. பாப்பா கணக்கு ஈஸியாக இருக்கா? ஈஸியும் கலந்து கஷ்டமும் கலந்து மிக நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி. ஈஸியாகவும் இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குது, புதுசாக இருக்குது.
எழுதுறதே எழுதுறது படிக்கிறதுமே கஷ்டம். தங்கச்சி உன் கையெழுத்து ரொம்ப அழகா இருக்கு.
உன் கையெழுத்து ரொம்ப அழகாக இருக்குது.
ஏய், இந்த அண்ணாவும் பார்த்துட்டாங்க.
இது யாருன்னு தெரியுமா? ஹாய் அண்ணா.
வணக்கம்.
டேய் தொலைச்சு விடு.
ஹேய் சபரி, வணக்கம்.
எங்க அம்மா
பூமியில் உங்க அம்மா கருவில் இருந்து வானத்திற்கு உன் தங்கச்சி இணைந்து மகிழ்ச்சி.
எங்க அம்மா என்னமோ அதை பற்றி நீங்கள் எந்த ஊர்? எடுத்துருவேன். அதான் நீ எந்த ஊர்? அதே ஊர் தான்டா. அவன் என் அண்ணன் தான். சபரிவாசன் இருக்குதுல்ல, அதான் இங்கே பக்கத்து இடத்துல பக்கத்து ரூம்ல உட்காந்து கமெண்ட் போட்டுட்டு இருக்கான். தங்கச்சி அப்படிங்கிறாங்க. ஓ சொல்லுங்கண்ணா. ஹாய் ஜோ அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஓ இவங்க இந்த அண்ணா அந்த அண்ணன்னு சொல்லியிருக்காங்க. அண்ணா டே சபரி, சபரிவாசன் அண்ணா இங்கே பாரு, ஜோ அண்ணா, அடுத்து மணி அண்ணா. பதில் சொல்லு நல்லா இருக்கா?
பதில் சொல்லுங்க பாப்பா, நல்லா இருக்கு.
நான் எங்கே படித்தேன்? ஹாய் மணி ப்ரோ. சொல்லுமா, குத்தி விடுவேன். சொல்லுமா. நான் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து அமெரிக்கா அப்படின்னு சொன்ன நம்ப முடியுமா? சேலம், சேலம் மாவட்டம், சேலம் மாவட்டம்.
சேலம். சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம். என் பேர் செல்வி. எங்க பாப்பா பேர் தர்ஷினி.
இதெல்லாம் உனக்கு தெரியாது.
ஹாய்
ஹாய் ஹாய் குட்டிம்மா.
குட்டிமா.
ஹாய் பெரியம்மா.
அம்மா பாப்பா எப்படி இருக்கு?
அம்மா பாப்பா எப்படி இருக்கு கவிதை.
கவிதை சூப்பர்.
ஓ, நீங்க போடுறது கவிதையா? பதில் சொல்லு. ஐயோ, என் பேர் சபரி. ஓ, அதிசயம், இப்பதான் எனக்கு தெரியும் பாருங்க.
பேர் வச்சவங்க கிட்டயே பேர் சொல்றான் பாத்தியா? ஏன் சபரி?
சரி, சொல்லு சொல்லு சொல்லு.
புதிய என்னது?
பதில் சொல்லுங்க. ஹாய் சபரி பிரதர். சொல்றா, பதில் சொல்லு சொல்லு, பதில சொல்லு.
மணி எங்க பையன்தான் அது.
என் கூட பிறந்தவன் தான். பதில் சொல்ல.
பாப்பா பதில் சொல்ல இருக்கு இல்லையா?
நல்லா இருக்கா இல்லையா? நல்லா இருக்கு. படித்தேன், பாதி படித்தேன், நல்லா தான் இருக்கு. வந்துட்டேன். ஏ அண்ணா, அண்ணா, சபரி அண்ணா, இங்க பாரு, இது தம்பி, யூடியூப்ல மொத தம்பி. வந்துட்டேன், வா வா.
தெரியுமா அக்கா?
தெரியுமா அக்கா? என்ன அண்ணா உனக்கு ஹாய் சொன்னாங்க.
நன்றி.
சி அண்ணா உனக்கு ஹாய் சொன்னாங்க. மணி அண்ணா சொல்ல. இப்போ ஜோண்ணா என்ன பண்றீங்க? ஹாய் பாப்பா, அம்மா தெரியும். அம்மா பாப்பா சாப்பிட்டீங்களா?
அம்மா பாப்பா இன்னும் இல்லை, இனிமே தான் சாப்பிடணும்.
சபரி அண்ணா, டேய் லைக் போடுறா. இரவு 8 மணிக்கு ஆகிறது, பசிக்கிறது, தோசை எப்போ சுட்டு தருவீங்க அம்மா?
நாம எப்போ 10 மணிக்கு தானே திம்போம், அப்புறம் என்ன இப்பவே தோசை?
இல்லை, எனக்கு பண்ண பாருங்க. இரவு 8 மணி ஆகிறது, பசிக்கிறது, தோசை எப்போ சுட்டு தருவீங்க அம்மா மற்றும் உடன் பிறப்பு?
அப்படியே வா, பக்கத்து ரூமு தான் சமையல் ரூமு, போ, 4 தோசை சுட்டு மூக்கு கடல குழம்பு இருக்கு, சாப்பிடு.
போ, 4 தோசை சுட்டு சாப்பிடலாம். ஆ ஹாய் பாப்பா, உங்க பையன்தான் உங்க பையன் நான் பாப்பாவிற்கு அண்ணன் தான் என்று தெரியும். சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடல. லைக் 2.
நன்றி.
இப்போதான் உங்க ஃபஸ்ட் லைக் வந்திருக்கு.
இல்லை, இன்னொன்று
சபரி அண்ணா லைக் போடுறா போடுறேன். அந்த வேற ஃபோனில் தானே பார்க்குறேன். இல்லைம்மா, கன்ஃபியூஷன் ஆயிடுது.
இன்னைக்கு
இன்னைக்கு
முக்கியம் இல்லை, இன்னைக்கு சோறு முக்கியம் இல்லை.
சோறு முக்கியம் இல்லை, லைவ் தான். இன்னைக்கு சோறு முக்கியம் இல்லை, லைவ் தான்.
லைவ் தான். சாப்பிட்டாச்சாப்பா? எல்லாம் எழுதிட்டியா ஸ்கூல் விட்டு வந்து?
அதுக்கு தான் மொதல் சாப்பிட்டே வந்துட்டான் இருக்குது.
இன்னைக்கு மதியானம் என்ன லஞ்சு கொண்டு போயிருந்த? எங்கள் வீட்டில் மூக்கு கடல குழம்பு வச்சுருந்தோம்.
மொக்க குழம்பு முட்டை.
மொக்க குழம்பா? மொக்க குழம்பா? தோசைக்கெல்லாம் சூப்பராக இருந்துச்சு காலையில்.
அடே அடே அடே, சொக்காவை போட்டக்கூடாது, உடனே உனக்கு வெளில கூட்டிட்டு போகணும். கண்ணில் மினுமினி விடுறான்ப்பா உனக்கு.
வெளில கூட்டிட்டு போங்க, வெளியில கூட்டிட்டு போங்க. வெளியில கூட்டிட்டு போகணும்னா நம்ம அடக்கமா இருப்போம் நாங்களாம்.
இங்கே இரு, இங்கே இரு, நான் கூட்டிகிட்டு போகலாம். எனக்கு தறியில் வேலை இருக்குது. ஆ, நீ இங்கே இருப்பா.
ஏ அண்ணா தான் வந்துட்டான்ல வேலைக்கு போயிட்டு, அண்ணாவை போய் கூட்டிட்டு போக சொல்லு. பைரவா இங்க பாரு, அண்ணா வந்துட்டான் தானே, போய் அண்ணா கூட்டிட்டு போக சொல்லு. ஓடு.
நான் வர மாட்டேங்கிறான், ஃபோன் நோண்டுறான் அப்படிமா.
சரி, வரேன் இரு, வரேன் இரு, வரேன் இரு, வரேன் இரு. சரி, கம்முனு ஒரு நிமிஷம் உக்காரணும்.
அன்பு கொண்டு ஆடும், அன்பு கொண்டு ஆடும் அண்ணா என்னை
அங்கே இழுத்து போனால் வர மாட்டேன். சரி,
அது ஜோனா என்னமோ பாட்டு சொல்லியிருக்காங்க. என்னமோ பாட்டு சொல்லியிருக்காங்க. தக்காளி சாதம் மதியம். ஹாய் பாப்பா, கவிதை பாருங்க. நெக்ஸ்ட்டு வருமா? அடுத்து அடுத்துக்கு இவன் போட்டிருக்கான். லைவ் எப்போ போட தெரியல.
மதி
அம்மா அண்ணன் என்ன சொல்லியிருக்காங்க? சபரி.
எப்படி
ஏய் என்னடா பைரவா?
தெரியல, லைவ் எப்படி போடுறது தெரியலையா? சபரி அண்ணான்னு உட்காந்துட்டு இங்க லைவ்ல வந்துட்டு இருக்கிறான்.
அங்கே உட்காந்து
அங்க உட்காந்துட்டு இங்க வா சபரி, எனக்கு படிச்சு சொல்லு சபரினா அங்க உட்காந்துக்கிட்டு லைவ் போட்டுட்டு
அண்ணன் என்னை பாருங்க.
எப்படி அதுலேருந்து ஏரியா லைன் வர முடியும்?
வரலாமே.
ஜோனா ஒரு பாட்டு சொல்லியிருக்காங்க, நல்லா இருக்கு. அது என்ன பாட்டுன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா பாடுவேன், எனக்கு தெரியல. படிச்சு பார்த்தேன்.
அண்ணன் எல்லாம்
முக்கா முக்கா கொக்கா முக்கா. ஏய்
ஏய் வா,
என்னவா பண்ணி வச்சிருக்க?
நான் அது இது படிக்கிறதுக்கு இது பண்ணேன், அது படி வா.
தங்கச்சி நைட்டு ஸ்பெஷல் என்ன? நைட்டு எந்த பசங்களும் இல்லை, அதுதான் ஸ்பெஷல்.
நைட்டும் கடல சட்னி மூக்கு கடல குழம்பு இருக்கு, அதோடய விட்டுறதுமா தோசை. கவிதையா நல்லா இருக்கு மணி. உன் மடியில் தலை சாய்ந்திருக்கும் இந்த நொடி போதுமே.
தான் இவன் போதும் தங்க எந்த நொடி என்ன போனாலும் சந்தோஷமா போகும் உன் பக்கம் இருக்கும் போது. அப்பெல்லாம் எதுக்கு பேசுறீங்க?
இல்ல கவிதையா இல்ல என்ன
இல்ல இல்ல, என் பக்கத்துல இருந்தா நானே பேசி கொண்டுருவேன். அதனால
பேசியா கொண்டு
90 முடிந்தது. அண்ணா அண்ணா சபரி அண்ணா, அவன் நெட்ல இருந்து நான் எடுத்து போடுறேன். இதுல இன்னும் காசு போடல, அதனால 90% நெட் முடிந்து விட்டது. அதனால சிறிது நேரம் மட்டுமே உங்களால் லைவ் போட முடியும். அது இங்க பக்கத்து ரூமுக்கு வந்து சொல்லியிருக்கலாமே. கவிதை எப்படி இருக்கு சொல்லு பாப்பா. நல்லா இருக்குண்ணா ஜோனா.
நல்லா இருக்கு.
நைட்
எப்படி இருக்கு?
இருமா.
நன்றி. நன்றி சொல்றாங்க. நல்லா இருக்குன்னு சொல்லி.
ப்ரோ நைஸ் ப்ரோ. மணியனை போடுறதுக்கு ஜோனா சொல்கிறாங்க. எப்படி இருக்கு அம்மா? உன்னம்மா
நைஸ். நல்லா இருக்குப்பா.
நன்றி ஜோ அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஜோ இன்னைக்கு வேலைக்கு போகலையா? இல்ல சீக்கிரமா வந்தாச்சா? எங்க பையன் இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டான். நீ சீக்கிரமா வந்தாச்சாப்பா?
நெக்ஸ்ட்டு கேளு பாப்பா, நெக்ஸ்ட்டு கேளு பாப்பா, நெக்ஸ்ட்டு கேளு பாப்பானா ரெஸ்ட்டு தானே கேட்கணும்.
உங்க வீட்ல என்ன சமையல்? ரெஸ்ட் தான்.
நான் எழுதுனதை வந்து நான் இல்லை எல்லாரும்
ஓ சபரிவாசன்.
கோ சபரிவாசன், இப்படிக்கு கோ சபரிவாசன். நீ ஓட போதே தெரியலையா?
ஒர்க் வந்துட்டேன்.
போயிட்டு வந்துட்டேன்.
சந்தோஷம்பா. எங்க பையனும் இன்னைக்கு நேரமா வந்துட்டான் அப்படி.
அண்ணா அண்ணா சபரி அண்ணா, இவங்க தான் கேட்பாங்க. இவங்க தான் ஊட்டி. ஜோனா நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க இன்னொரு தடவை சொல்லுங்க. ஏன்னா சபரிவாசன் போட்டிருக்குதுல, அது இப்போ இந்த அண்ணா பக்கத்து கோட்டையில் இருக்காங்க. சொன்னால் நம்பவே மாட்டேங்கிறாங்க. உங்கள் லைவ் ஊட்டிலேருந்து நம்ப மாட்டேன் அப்படிங்கிறாங்க. சொல்லுங்க, நீ எந்த ஊருன்னு சொல்லுங்க. பரோட்டா சிக்கன் குழம்பு.
பரோட்டா சிக்கன் குழம்பு.
என்னடா கான்செப்டே புரியலையே.
ஏ சூப்பரா இருக்கும் பாப்பா.
நான் தின்னாதானே எனக்கு பிடிக்காது.
நீ சாப்பிடல அதுக்கு நாங்க என்ன பண்ணட்டும்?
இல்லை என்னடா வசனமே புரியல.
புரியல. நீ சாப்பிடலைன்னா நாங்க என்ன பண்ண முடியும்? புரோட்டாவுக்கும் சிக்கன் குழம்புக்கும் அவ்வளோ சூப்பரா இருக்கும்.
யாரு தங்கச்சி? சபரி வாசன். இன்னும் சில நிமிடங்களே. ஏய் ஆனா ஜோனா
எங்க பையன் தான்ப்பா கேக்குறான். அந்த கொட்டாயில உட்காந்துக்கிட்டே எங்க பையன் தான் சபரிவாசன் லைவ்ல தான் வந்திருக்கிறா.
எங்க லைவ் பார்த்துட்டு இருக்கான்.
அப்படி ஊட்டில இருந்து பேசுறாங்க ஜோ அண்ணான்னு சொன்னா நம்பல, அதனாலதான் கேக்குறா அப்படி.
இன்னும் சில நொடிகளே அப்படிங்கிறது சபரிவாசன் இங்க போட்டிருக்கான். அதாவது ஊட்டில இருந்து ஒரு அண்ணன் என்னை எப்போ தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருப்பானா அப்படின்னு. யாரு?
மொத அண்ணன் அப்படின்னு சொன்னதுக்கு உன்னை வா.
ஒன்னு ஓ இல்ல ஒன்னு ஓ லைவ அதெல்லாம் போ, நான்லாம் நம்ப மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். அதனால சொல்லுங்க நீங்க எந்த மாவட்டம் அப்படின்னு. அப்படியே தங்கச்சி.
அப்படியா தங்கச்சி?
ஆமா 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 ப்ரோ. ஸ்கூலுக்கு போனா ஆதாரம் இருக்கு அக்கா.
போயிட்டு வந்தாச்சு, போயிட்டு வந்தாச்சு.
ஆதாரமா வீடியோக்கா அவுத்துட்டுனே.
வீடியோலாம் வீடியோ போடுறதுக்கோசரம் எல்லாம் ரிப்பன் எல்லாம் அவுத்தாச்சு.
ஆமால அப்படியே முடியும் தெரியும். அந்த கோடு கோடு கோடா இருக்கும். இந்தா கோடு கோடு கோடா தெரியுதா? இருக்கு ப்ரோ.
இருக்கு ப்ரோ. உயிர் மெய்
நான் இங்க பேசுறது இப்பதான் அங்க கேக்குதுங்க.
எங்கும் என் கவிதையை உனக்கு எனது
உயிர்மெய் எழுத்துக்களில் எழுத்து இருக்கும் என் கவிதைகளை
ஏய், இங்க நல்லா காது கேக்குது சபரியே.
இல்லை இல்லை, என் உயிரில் கலந்து இருக்கும் என் தங்கச்சிக்காக கவிதை.
என் உயிர் கலந்து இருக்கும் என் சூப்பர், நல்லா இருக்குப்பா.
எங்கிருந்து ஸ்கூல் இருக்கிறது.
இங்க உட்காந்து படிக்கிறது என்ன, நீ அங்க உட்காந்துட்டு போட்டுட்டு இருக்கிற? அவங்களுக்கு அப்ப ஹாய் சொல்லு.
அண்ணா நீ ஹாய் சொன்னா போதும்.
நான் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது? நான் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது? இப்பதான் நான் வந்ததே தெரியுது.
ஹாய் சொன்னா போதும்.
நான் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது? இப்போ நான் இந்தாண்ட போறேன்னா,
ஏ, வலசூர்ல இருந்து லைவ்னு போட்டிருக்கிற.
இல்ல இல்ல, ஸ்கூல் எங்க இருக்குன்னு கேட்டாங்கல்ல, அதுக்கு சொல்றேன்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஸ்கூலுக்கு போன ஆதாரம் ஸ்கூல் அங்கதான் இருக்குதுங்கிறேன்.
ஸ்கூல் அங்கதான் இருக்கான்.
இருங்க இருங்க இருங்க. இப்போ இந்த ஃபோன் தெரியுதா? இதுக்கு பின்னாடி தான் நான் ஃபோன் காமிச்சதே தெரியும். நெட்டு முடிஞ்சது, நெட்டு முடிஞ்சது.
எங்க
சிறப்பு. உங்களால என்ன செய்ய முடியுமோ சிறப்பா செஞ்சாச்சு. ஏன் அண்ணனும் தங்கச்சி என்ன செய்யணுமோ சிறப்பா செஞ்சு முடிச்சிட்டீங்க.
இல்ல உனக்கு சோறு போட்டு வளர்த்ததுக்கு உன்னால எவ்வளவு பண்ண முடியுமோ அது சிறப்பா பண்ணிட்டேன்.
பண்ணியாச்சு.
ஏம்மா கிளாரிட்டியா இந்த மாதிரி இருக்குது?
இதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, அதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. இதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, அதுக்கு ஒரு மாதிரி.
இந்த லைட்டு இந்த ஆண்டு திருப்பி இருக்குல்ல சாமி, அதனால நேற்றுக்கு நாங்கள் அந்த கொட்டாயில் உட்காந்து போட்டோம். ஆ ஆ இல்லைன்னா இந்த கருப்பு மோரை தெரியாது. இப்போ இன்னும் அதையும் திருப்பினீங்கன்னா இந்த மோரை சுத்தமாக தெரியாது.
அப்ப லைவ்ல இதை காட்டுறேன்னா
நீ இருப்பது உன் இறுதி வரை வரவேன். உனக்கு துணையாய் யார் தங்கையே?
இப்ப இதை காட்டுறேன். இதை படிச்சு சொல்லிட்டு போனான்.
யார்
நே அண்ணா, டே சபரி அண்ணா வாணா, படிச்சுட்டு போ.
உனக்கு துணையாய் குடும்பமே.
வந்தது வந்த ஒரு வேலை படி.
கண்ணே, இந்த இதை படி.
எனக்கு காட்டவே இல்லையே. அவரு நல்ல அண்ணனா இருக்கிறாராம்.
அதான் குடும்பமே உன் தங்கை.
வெயிட்.
ஓகே.
பாப்பா கவிதை எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. பாப்பா பதில் சொல்ல.
காட்டுங்க.
ஏய், பதில் சொல்லலையா?
இருங்க இருங்க.
நான் படிக்கவே இல்லை.
இதில் தமிழா இருக்கு.
ம்.
ஏ, இங்க வரல. யாரும் போடல போல.
ம்.
லைவ் முடிச்சிடலாம்.
ம். ஹலோன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க.
ஹலோ, தம்பி தான்.
ம்ஹும். ஒரு சின்ன சர்வர் ப்ராப்ளம்.
கோயம்புத்தூர்லேருந்து தம்பி பேசுகிறான்னு சொன்னான் தானே, ஏழாவது போயிட்டுருக்குற அப்படியா, அந்த தம்பி தான்.
ம். ஒரு சின்ன சர்வர் ப்ராப்ளம்பா. அப்படியே வைங்கம்மா. ஒரு சின்ன சர்வர் ப்ராப்ளம், ஒரு நெட்டு ப்ராப்ளம். நாங்களும் கோயம்புத்தூர் வந்திருக்கிறோம்.
அப்படியே ரேடியோ மாதிரியே பேசுவான்.
ஈசா
ஏ அம்மாவே
வெள்ளியங்கிரி மலைக்கு, வெள்ளியங்கிரி மலைக்கு.
வெள்ளியங்கிரி மலைக்கு. நீ போயிருக்கிறீல்லப்பா வெள்ளியங்கிரி மலைக்கு?
அவங்க ஊர்ல இருந்து போகும்போது
அவசரப்பட்டு என்னது?
ஃபோன் அவசரப்பட்டு ஃப்ளைட் மோடில் போட்டாங்களாம் மாற்றி.
ரெண்டாவது லைக் போட்டிருக்காங்க. ஜோ நான் கிளம்பிட்டாங்க போல இருக்கு.
ம்.
இது எதுவுமே சொல்லாம கிளம்பியாச்சு ஜோன்னு.
தெரியலையே.
Hi Jo, good night. அண்ணா எப்படி இருக்கீங்க? நான் தான் பார்க்குறேன்.
நான் இப்போ தான் பார்க்குறேன். நான் கொஞ்சம் வராமல் இருந்தேன்பா, அதனால தான் தெரிவிக்க, அதனால தான் சந்திக்கிறதுக்கு இல்லை. வணக்கம்.